சமூக நீதினு திமுக தான் கொண்டு வந்ததுன்னு ஒரு தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. அதுவே பொய். மூணு வருஷம் ஆகியும் விடியா அரசோட சாதனை பட்டியலின் முழு முதற் சாதனை.
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்க வந்து போட்டியிடும் போது எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது.
அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கும்.
அது கலைஞர் தான் சொன்னாரு. அது கலைஞர் தான் சொன்னாரு.
என்னைக்குமே Dalit பக்கம் நிற்காத திமுக வேற என்ன செய்யும்? இவரோட ஆட்சியில தான் இருக்கிறதுலயே மோசமான தாமிரபரணி படுகொலை நடந்தது. அதுக்கு சாட்சி இப்ப சபாநாயகரா இருக்கிற அப்பாவு தான்.
கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு தகராறு பண்ணி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வேணும்னே பண்ணாங்க.
சமூக நீதி சமூக நீதினு ஏறுற மேடை கிடைக்கிற மைக் எல்லாத்துலயும் மாறுதட்டுற முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி தான் இடைநிலை ஜாதிகளோட வாக்கை காப்பாத்திக்க Dalit விரோத போக்கை தொடர்ந்து கடைபிடிக்குது. இந்த சமூக நீதியை திராவிட கொள்கையை திமுக தான் கொண்டு வந்ததுன்னு ஒரு தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. அதுவே பொய். இதுக்கு முன்னாடியே Rettaimalai Srinivasan, M C Raja, N Sivaraj, Meenambal Sivaraj, Ayothidasa Pandithar எல்லாம் சமூக நீதியை திராவிடத்தை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வந்தவங்க. இன்னைக்கு நவீன தமிழ் பொது சமூகத்துல அவங்களோட வரலாறை மறைச்சு நாங்க தான் கொண்டு வந்தோம்னு பொய் பேசிட்டு திரியிறானுங்க. அதுக்கு கண்கண்ட உதாரணம் தான் வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டில மலம் கலந்த விவகாரம். மூணு வருஷம் ஆகியும் விடியா அரசோட சாதனை பட்டியலின் முழு முதற் சாதனை. நம்ம சிஎம் ஊர் ஊரா சுத்துவாப்புல, ஆனா வேங்கை வயல் பக்கம் தலையை கூட திருப்பல. மணிப்பூர் பக்கம் ஏன் இன்னும் மோடி போகலன்னு கேக்குற நீங்க தான் இன்னும் வேங்கை வயல் போகல. சபாஷ் முதல்வரே சபாஷ். யார் நீங்க? கலைஞரோட மகனாச்சே. இப்போதான் இப்படியான்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. கலைஞர் டைம்ல இருந்தே இதுதான் இவங்களோட பொய்யான வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாத்துற ஸ்டைலே. உதாரணமா சில வரலாற்று நிகழ்வுகளை பார்ப்போம். தொடரும் கலைஞரின் Dalit விரோத போக்கு. கலைஞரோட ஆட்சியில ஹரிஜன நலத்துறை அமைச்சரா இருந்த Dalit சமூகத்தை சேர்ந்த சத்தியவாணி முத்து அமைச்சரவை மற்றும் கட்சியில இருந்து கலைஞர் Dalit எதிர்போக்க கடைபிடிக்கிறாருன்னு விலகினாங்க. பின்னாடி தனியா தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சு பிற்காலத்துல அதை அதிமுகவோட இணைச்சது தனி வரலாறு. அது சரி, என்னைக்குமே Dalit பக்கம் நிற்காத திமுக வேற என்ன செய்யும்? இதுல திமுகவுக்கு வெட்கக்கேடு என்னன்னா, சத்தியவாணி முத்துவை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலில் போட்டியிட்ட திமுகவை சேர்ந்த பரிதி இளம்வழுதி ரெண்டாயிரத்தி பதிமூணுல கட்சியில சுத்தமா மரியாதை இல்லைன்னு அதிமுகல இணைஞ்சாரு. இதனால Dalit மக்களை எப்பவுமே மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடத்துவது தொன்று தொட்ட அவங்களோட ஒடுக்குமுறையாவே இருந்துச்சு. ஐயாயிரம் குடிசைகளை கொளுத்தனவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்தவராச்சே, அது சமன் செய்ய சட்டக்கல்லூரிக்கு அம்பேத்கர் பெயரை வச்சாரு. இது பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்ட போக்கு.
கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்க வந்து போட்டியிடும் போது பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதியை வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்ப அவங்க சொன்ன என்ன, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ பொது குளத்துல நடக்காதீங்களோ அது போல சொல்லாடலாம் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன் இதை சொல்றேன்னா,
நியூஸ் செவன்ல நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கும்.
அது கலைஞர் தான் சொன்னாரு. அது கலைஞர் தான் சொன்னாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மீண்டும் ஆட்சிக்கு வந்த கருணாநிதி சாதி ரீதியாக ஏகப்பட்ட விஷயங்களை சமாளிக்க வேண்டி வந்தது. என்னன்னா, Dalit மக்கள் மறுமலர்ச்சி இயக்கமா மட்டும் இல்லாம கொள்கை ரீதியாக அரசியல் தளங்கள்லயும் இயங்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஆரம்பிச்சதுல அவருக்கு பெரிய சவாலா இருந்ததுதான் புதிய தமிழகம் கட்சியும் Dalit பேந்தர் ஆஃப் இந்தியா அமைப்பும். திட்டங்களை மட்டுமே அறிவிச்சதாலும் அதை செயல்முறைப்படுத்தலன்னு இந்த கட்சிகள் தீவிரமான குற்றச்சாட்டுகளை திமுக மேல முன் வச்சது பெரிய சவாலா பார்க்கப்பட்டது. இந்த சமூக நீதி காவலரின் ஆட்சியில தான் சாதிய ரீதியிலான தென் மாவட்ட கலவரங்கள் அதிகமா இருந்தது. அதுக்கு காரணமும் இவர்தான். அதை சமாளிக்க முட்டி மோதி தலையை பிச்சுக்கிட்டு சுத்தினாரு. தலித்துகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அங்கீகாரம் கிடைச்சாலும் போக்குவரத்து துறை இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் அவங்களோட தலைவர்கள் பெயரை வச்சாலும் மத்த ஜாதிக்காரங்க அவங்களோட கொள்கைகளையும் போக்குவரத்து துறையில நிறைவேற்ற கலைஞர் முனைப்பா இருக்கணும்னு தலையிட்டதால கலவரங்கள் அதிகமாகி அனைத்து கட்சி கூட்டத்துல இனி எந்த மாவட்டம் கல்லூரி போக்குவரத்து கழகத்துக்கும் தலைவர்கள் பெயரை வைக்க கூடாதுன்னு முடிவு பண்ணாரு. இவரோட ஆட்சியில தான் இருக்கிறதுலயே மோசமான தாமிரபரணி படுகொலை நடந்தது. ஊதிய உயர்வு கேட்டு திருநெல்வேலியில மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நடத்திய பேரணி. அதுல பதினேழு மக்கள், ஒரு பெண் உட்பட ஒரு வயசு குழந்தை இறந்து போனாங்க போலீஸோட கட்டவிழ்க்கப்பட்ட வன்முறையினால. இதுக்கு காரணமா இருந்த கலெக்டர் மேல ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு கேட்டதுக்கு அவங்க சாதிக்காரங்க ஓட்டு என்ன ஆகும்னு கலைஞர் பதில் சொல்லி இருக்காரு. அதுக்கு சாட்சி இப்ப சபாநாயகரா இருக்கிற அப்பாவு தான்.
இல்ல, கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு தகராறு பண்ணி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வேணும்னு பண்ண கலெக்டரையும் டிஐஜியும் மாத்தணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதுக்கு அவரு சொல்ற பதில், கலெக்டரையும் டிஐஜியும் மாத்தினா மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கொதிப்படைந்து விடுவார்கள். தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள் அல்லது தவறு செய்கின்ற தனிநபரோ எந்த ஜாதியை சேர்ந்தவங்க கணக்குல தான் இப்போ நடவடிக்கை எடுக்க முடியுமா?
இப்பவும் முதலமைச்சர் தலைமையிலான காவல்துறை என்ன நிலையில இருக்குன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. சிறப்பா இயங்கிட்டு இருக்கு. சல்யூட் சியாம்.
புரியல எனக்கு கேட்கறது.
இந்த பேரிழிவை மறக்கவே முடியாது சரித்திரத்திலிருந்து. அதுக்கு ஈடு செய்யதான் சமத்துவபுரம் கொண்டு வந்தது. வேற ஒரு மண்ணாங்கட்டி சித்தாந்தம்லாம் இல்ல, எல்லாம் போர்வை தான். இதுலயும் சிக்கல் என்னன்னா, அதெல்லாம் காகிதங்கள்ல மட்டும் ஒரு சிந்தனையா நல்லா இருந்தது தவிர நடைமுறைப்படுத்த முடியல. சமீபத்துல மூணு வருஷமா அமைச்சரா இருந்தப்ப யானை வழித்தடங்களை பத்தி ஆய்வு பண்ணலையான்னு சட்டசபையில அமைச்சர் துரைமுருகன் அமைச்சர் மதிவேந்தன் கிட்ட நக்கலா பேசினாரு. அவர் அருந்ததியினர் வகுப்பை சேர்ந்தவர்ன்ற ஒரே காரணத்தினால. வேற அந்த அமைச்சரையாவது இப்படி துரைமுருகன் பேசுவாரா? இதுதான் இவங்களோட தொடரும் வன்ம மனநிலை. அரசியல் களத்துல அதிகார பகிர்வு கலைஞரோட ஆட்சியில இடைநிலை ஜாதிகளுக்கு தான் அதிகமா இருக்கும். அதற்கு கீழ் இருக்கிற தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் எங்கேயுமே கொடுக்கப்படல. கொடுத்தா நாங்க எப்படி பாஸ் ஊழல் பண்ணி எங்க குடும்பத்தை வளர்க்கறது? வாரிசு அரசியலே எங்கள் விடியா அரசின் குறிக்கோள், வாரிசு அரசியலே எங்கள் மூச்சு. இப்போ வரைக்கும் நாம பார்த்தோம்னா அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர். ஆனா அம்பேத்கரை Dalit தலைவரா சுருக்கி எங்க பார்த்தாலும் அவரோட சிலைய கூண்டுல அடைச்சு வச்சிருக்காங்க. முதல்ல கூண்டை ரிமூவ் பண்ணுங்க பாஸ். திராவிட முன்னேற்றம்னு பேசுற இவங்க அம்பேத்கரை என்னைக்குமே உள்ளடக்கி எங்கேயுமே பேச மாட்டாங்க. திமுக ஆரம்பத்திலிருந்து அம்பேத்கர் கொள்கைகளை ஏற்று அவர் அதோட உள்கட்டமைப்புல இருந்து இருந்தார்னா இன்னைக்கு ஒரு கூண்டுல இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சாதியை அழித்து ஒழிக்கணுங்கிற கொள்கையை இவங்களோட மொழியில சொல்லணும்னா இடைநிலை சாதிகளின் வாக்குகளை வழிக்கத்தான்னு நான் சொல்லல, வரலாறே சொல்லுது.
அமைச்சரவை பங்கீடு எப்பவுமே இடைநிலை ஜாதிகளுக்கான அமைச்சர்களுக்கு தான் அதிகமா இருக்கும். ரொம்ப ரொம்ப சொற்பமாகத்தான் Dalit பிரதிநிதிகள் இருப்பாங்க. அதுவும் அவங்க ஆதி திராவிட நலத்துறை இல்லைன்னா கால்நடை வளர்ப்பு இந்த துறைகளை மட்டும்தான் கொடுத்து காலங்காலமா முட்டு கொடுக்குறாங்க இந்த டிஎம்கே ஸ்டாக்ஸ். அதே மாதிரி தேர்தல் நேரங்கள்ல தனி தொகுதிகளில் மட்டும்தான் தலித்துகளை நிறுத்தி வைப்பாங்க. பொது தொகுதிகளில் Dalit வேட்பாளரை நிறுத்தவே மாட்டாங்க. இதுவும் இவங்களோட தொடரும் சமூக நீதி சாதனையின் சாட்சி.